அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அதாவது எட்நூற்றி அறுபத்தொம்போது பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி இருபத்தி மூணு இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏழ்நூற்றி இருபத்தொம்போது. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது பி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏ அதாவது பெருக்கல் முறையில் எழுநூற்றி ஐம்பத்தி மூணு இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தி மூணு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தி மூணு இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி எட்டு நூற்றி இருபத்தாறு. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது முதல்ல இருக்கிற மூணு கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நூற்றி இருபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி இருபத்தி ஆறு. அடுத்து பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஃபைவ் பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஐம்பத்தி அஞ்சு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி பதினேழு தொள்ளாயிரத்தி பதினஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி பதினஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி பதினஞ்சு. இதில் அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஜீரோ அறுபத்தஞ்சு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ அறுபத்தஞ்சு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ அறுபத்தஞ்சு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தி மூணு இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி எண்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு. இதில் கடைசியில் நம்பர் தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி பத்து பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பத்து பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தி மூணு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பத்தெட்டு நூற்றி முப்பது. இதில் கடைசி நம்பர் நூற்றி முப்பது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பது. இதில் மூணாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு அறுநூற்றி முப்பத்தேழு. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அறுநூற்றி முப்பத்தேழு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி முப்பத்தி ஏழு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தி மூணு இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி எழுபத்தொம்போது அறுநூற்றி அறுபத்தொன்று. இதில் கடைசி இருக்கும் நம்பர் அறுநூற்றி அறுபத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி அறுபத்தி ஒன்று. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஆறாம் நம்பரும் ஒன்றாம் நம்பரும் நூற்றி எழுபத்தி ஆறு. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போலியும் ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி எழுபத்தாறு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி எழுபத்தி ஆறு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தி மூணு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி முப்பத்தி ரெண்டு ஐநூற்றி இருபத்தெட்டு. இதில் பார்த்தீங்கன்னா கடைசியில் இருக்க மூணு ஐநூற்றி இருபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி இருபத்தி எட்டு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது எழுநூற்றி ஐம்பத்தி நாலு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. எழுநூற்றி ஐம்பத்தி நாலு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஐம்பத்தி நாலு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தி மூணு இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி அறுபத்தேழு எழுநூற்றி அறுபத்தி ரெண்டு. இதில் கடைசி நம்பர் எழுநூற்றி அறுபத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி அறுபத்தி ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பது பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஐம்பது பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி பாஞ்சு முந்நூற்றம்பது. இதில் கடைசி நம்பர் முந்நூற்றம்பது நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி ஐம்பது. இதில் அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி ஐம்பத்தொன்று. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு.
இரநூத்தி ஐம்பத்தி ஒன்று பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தி ஒன்று பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தி மூணு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எண்பத்தொம்போது ஜீரோ ஜீரோ மூணு. இதில் கடைசி நம்பர் ஜீரோ ஜீரோ மூணு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ ஜீரோ மூணு. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ மூணாம் நம்பரும் முந்நூற்றி எண்பது. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போலியும், ஜீரோ பார்த்தோம்னா சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. முந்நூற்றி எண்பது பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எண்பது பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தி மூணு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எண்பத்தாறு நூற்றி நாற்பது. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது கடைசி நம்பர் நூற்றி நாற்பது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி நாற்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி முப்பத்தொம்போது பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி முப்பத்தொம்போது பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி எண்பத்தொன்று நூற்றி அறுபத்தி ஏழு. இதில் கடைசி நூற்றி அறுபத்தி ஏழு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி அறுபத்தி ஏழு. அடுத்து பார்த்தீங்கன்னா நானூற்றி தொண்ணூற்றி நாலு எழுநூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி தொண்ணூற்றி நாலு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எழுபத்தொன்று தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. இதில் கடைசி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எட்நூற்றி எண்பத்தஞ்சு. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது ஏ போர்ட்லையும் பி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி எண்பத்தஞ்சு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எண்பத்தி அஞ்சு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி அறுபத்தாறு நானூற்றஞ்சு. இதில் கடைசி நம்பர் நானூற்றி அஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி அஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபத்தாறு பெருக்கல் ஏ எழுநூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எழுபத்தி ஆறு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஏழு எட்நூற்றி இருபத்தெட்டு. இதில் கடைசி நம்பர் எட்நூற்றி இருபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி இருபத்தி எட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா நானூற்றி நாற்பது பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாற்பது பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி முப்பத்தொன்று முந்நூற்றி இருபது. இதில் கடைசி நம்பர் முந்நூற்றி இருபது நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி இருபது. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ரெண்டாம் நம்பரும் ஜீரோ ஜீரோ இருபத்தி ஏழு. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போலியும் ரெண்டாம் நம்பர் பி போலியும் பாஸ் ஆகிருக்கு. ஜீரோ இருபத்தேழு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ இருபத்தி ஏழு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி மூணு முப்பத்தொன்று. இதில் கடைசி நம்பர் முந்நூற்றி முப்பத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி முப்பத்தி ஒன்று. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு முந்நூற்றி இருபத்தேழு. மூணாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. முந்நூற்றி இருபத்தேழு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி இருபத்தேழு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி நாற்பத்தாறு இரநூத்தி முப்பத்தொன்று. இதில் கடைசி மூணு ஒரு இரநூத்தி முப்பத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி முப்பத்தி ஒன்று. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ரெண்டாம் நம்பரும் ஒன்றாம் நம்பரும் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி நாற்பத்தாறு ஏழு தொள்ளாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பெருக்கல் ஏழ்நூற்றி ஐம்பத்தி மூணு. இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி நாற்பத்தி நாலு ஐநூற்றி எழுபத்தாறு. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது ஐநூற்றி எழுபத்தாறு கடைசியில் இருக்க நம்ம நோட் பண்ணிக்கிறோம் ஐநூற்றி எழுபத்தி ஆறு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த தொள்ளாயிரத்தி பன்னெண்டு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி பன்னெண்டு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தி மூணு இதை கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி எண்பத்தாறு எழுநூற்றி முப்பத்தாறு. இதில் கடைசி ஒரு எழுநூற்றி முப்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி முப்பத்தி ஆறு. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு. ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தி மூணு இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது ஐநூற்றி பதிமூணு ஐநூற்றி நாற்பத்தாறு. இதில் கடைசி நம்பர் ஐநூற்றி நாற்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி நாற்பத்தி ஆறு. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி பதினொன்று பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி பதினொன்று பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தி மூணு இதை கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி பத்து அறுநூற்றி எண்பத்தி மூணு. இதில் கடைசி நம்பர் அறுநூற்றி எண்பத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி எண்பத்தி மூணு. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது ஆறாம் நம்பரும் எட்டாம் நம்பரும். எட்நூற்றி அறுபத்தொம்போது எட்டாம் நம்பர் ஏ போலியும் ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. எட்நூற்றி அறுபத்தொம்போது பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி அறுபத்தி ஒன்பது பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தி மூணு இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது அறுநூற்றி ஐம்பத்தி நாலு முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு. இதில் கடைசிக்கு ஒரு முந்நூற்றி ஐம்பத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. எழுநூற்றி இருபத்தொம்போது. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. எழுநூற்றி இருபத்தொம்போது பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி இருபத்தி ஒன்பது பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தி மூணு இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி நாற்பத்தெட்டு தொள்ளாயிரத்தி முப்பத்தேழு. இதில் கடைசி தொள்ளாயிரத்தி முப்பத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.